பீகாரில் ஒரு பேரணி நடத்துகிறார். யாருன்னா ராகுல் காந்தி. எதுக்காக பேரணின்னா, அங்கே நிறையா க ஓட்டில் முறைகேடு நடந்திருக்கான். அங்கே நிறையா வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருக்கான். உடனே பல இதுங்களெல்லாம் காமிச்சு, ஒரே வீட்டுக்குள்ளே ஐம்பது பேர் இருந்தாங்க, ஒரே வாக்காளர் ஆறு இதில் இருக்கார், இப்படியெல்லாம் காமிச்சு வாக்காளர் இதில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்குற ராகுல் காந்திக்கு, இந்த முறைகேடை செஞ்சவங்க யார்? bjpன்னு சொல்கிறீங்க, bjpயா இல்லை நீங்களா? முறையீடு செய் முறைகேடு செய்தது யார்? நீங்கள் உலக மகா யோகியர் மாதிரி அவங்க செஞ்சாங்கன்னு சொல்கிறீங்களே. உங்கள் கட்சி, உங்கள் கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம், லாலு பிரசாத் யாதவ் கட்சியெல்லாம் பக்கா பயங்கரமான ஆளுங்களாக சேர்ந்த வேலையில். அப்போ நீங்கள் உங்கள் கூட்டணி செஞ்சாங்களா, bjp கூட்டணி செஞ்சாங்களா? சரி, வாக்காளர் பட்டியலில் முழுவதும் முறைகேடு நடந்திருந்தால் நாற்பத்தி ரெண்டு இது மொத்தம் எம்பி, நாற்பத்தி ரெண்டில் அந்த ஜனதாதள் நிதிஷ்குமாருடைய கட்சி அவங்க பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. bjp பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு போக மீதி பதினஞ்சு சீட்டு உங்கள் கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. ஒரு சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருந்தால் தமிழ்நாடை போல நாற்பதுக்கு நாற்பது சீட்டும் bjp கூட்டணி ஜெயிச்சிருக்கணுமே. அப்போ முறைகேடுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க? இதுக்கு பதில். அடுத்தது, இந்த முறைகேடு செஞ்சதில் உங்கள் பங்கு என்ன? கொடுக்கவா உங்களுக்கு? உங்களை லாலு பிரசாத் யாதவ் கட்சி என்னென்ன முறைகேடு பண்ணுவாங்க பீகாரில், எப்படி எப்படி வாக்குச்சாவடியை கைப்பற்றின கதையெல்லாம் இருக்க பீகாரில். லாலு பிரசாத் யாதவ் முதல் மந்திரியாக இருக்கும்போது நீங்கள் வல்லவர்களாச்சே, அதனால் எல்லா பழியும் தூக்கி அவங்க தலையில் போட்டாங்கன்னா நீங்கள் யோகியர்களா? காங்கிரஸ் யோகியமாங்க. ஆக பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, பீகாரில் முறை வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்ததாக சொல்கிறாங்க. யார்? இந்த காங்கிரஸ் தலைமையில் இருக்கிற கூட்டணி ஆளுங்க. அந்த முறைகேடில் பெரும்பாலானது பண்ணியதே இவர்கள் கட்சி கூட்டணி தான். முழுவதும் முறைகேடு நடந்திருந்தால் உங்களுடைய இந்தியா கூட்டணி பதினஞ்சு சீட்டு எப்படி ஜெயிச்சான்? இதெல்லாம் பார்க்கணும். அப்போ அவங்க வந்து வேஷம் போடுறாங்க சும்மா. இங்கே இப்போ நான் எடுத்து கொடுக்குறேன் வாக்காளர் பட்டியலில் எவ்வளவு இதுன்னு இருக்கும் தெரியுமா? எல்லாம் பழைய இதெல்லாம் இருக்கும், வீடு மாறினவெல்லாம் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கூட உடனே எடுத்து கொடுத்துட்டா உடனே இவங்க bjp தான் பண்ணாங்கன்னு அர்த்தமா? அதில் இப்போ இந்த பேரணிக்கு வந்து stalin போயிருக்கார். stalin வந்து உத்தமர் இல்லை, சாதா சாத்தான் வேதம் ஓதுகிறது இல்லை, உத்தமர்.
இது கள்ள ஓட்டுனாலே இவர்களுக்கு என்னன்னு தெரியாது. ஃபாதர் ஆஃப் போகஸ் ஓட்டிங் சொல்லிட்டேன் கருணாநிதியை. இன்னும் இவர் செஞ்ச பல விஷயம் பீகாரில் தெரியாது, நிறையா சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் ஸ்டாலினுக்கு தெரியும். நீங்கள் வெளி மா வெளி மாவட்டத்தில் இருப்பீங்க, தமிழர்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளி மாநிலங்களில் இருப்பீங்க, இலங்கையின் பேரில் கூட தமிழர்கள் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், நீங்கள் சென்னைக்கு வந்து பாருங்கள், அருமையான பங்களா இருக்கிற இடத்துல எல்லாம் பத்து இருபது குடிசை இருக்கும். எப்படிடா அந்த குடிசை வந்ததுன்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. இந்த குடிசை பூரா கள்ள ஓட்டுக்காக கருணாநிதி போட்ட குடிசை. குடிசை மாற்று வீடு மாற்று வாரிய வீடுகள் எல்லாம் கள்ள ஓட்டு போடுவதற்காக கருணாநிதி செஞ்ச இது சதி அது. அதனால தான் நல்ல இடங்கள்ல இருக்கும். அங்கே ஒரு குரு அந்த அதே தெருவில் ஒரு பத்து இருபது குடிசை இருக்கும். இதெல்லாம் கள்ள ஓட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வித்தை. அதனால தான் என்ன சொல்கிறேன், இவர் போயிருக்கார் அங்கே யோகியர். இவர் போய், அதாவது ராஜீவ்காந்தி ஒரு வழக்கறிஞர் மாதிரியான், இந்தியாவுக்கு நீதி வாங்கி கொடுக்கணுமா?
அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே, நீங்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கான வழக்கறிஞராக இருக்கீங்க. உங்களால இந்திய மக்களுக்கு நீதி கிடைக்கும்.
முதல்ல தமிழ்நாட்டுக்கு நீதி வாங்கி கொடுங்க, இந்தியாவுக்கு வாங்கி கொடுக்கறது இருக்கட்டும். தமிழ்நாட்டில் குற்றவாளியே நீங்கள் தானே, நீங்களும் உங்கள் அப்பாவும் தானே. எவ்வளவு கள்ள ஓட்டு. அவர் என்ன சொல்கிறாரு, நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? அது இவர் பேசுகிறார், யாரு? stalin. என்னென்னா அறுபது லட்சம் வாக்காளர்களை நீக்கியது ஒரு பயங்கரவாதமாக.
அறுபத்தஞ்சு லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினது ஜனநாயக படுகொலை.
அறுபது லட்சம் வாக்காளர்கள் முப்பது லட்சம் வாக்காளர் செத்து போயிட்டாங்கிறானே எலெக்ஷன் கமிஷன். செத்து போனவன் வாக்கை நீக்குவது பயங்கரவாதமா? இந்த செத்து போனவன் வாக்கெல்லாம் உங்கள் லாலு பிரசாத் யாதவ் கட்சி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்திருக்கான், ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவன். அதை போய் பயங்கரவாதம்னு சொல்கிறீங்களா? ஏன் அப்பா ஏன் பயங்கரவாதம்னு சொல்கிறாரு? நான் இங்கே நீக்கக்கூடாதான், இங்கே செத்து போனவன் எத்தனை லட்சம்ங்கிற கணக்கு தனியாக இருக்குது. இதை பூரா ஸ்டாலினும் கருணாநிதியும் ஆரம்பத்திலிருந்து நீக்காமல் மிகப்பெரிய சதித்திட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே நீக்கிடுவாங்களோ இந்த எம்ப எம்எல்ஏ எலெக்ஷனில் கள்ள ஓட்டு போட முடியாதுங்கிற கவலையில் தான் அவர் அங்கே போய் வாக்காளர் பட்டியலில் அறுபது லட்சம் பேரை நீக்கியது வந்து பயங்கரவாதமா? அப்படியே வச்சுக்குவோம். அப்படியே வச்சுக்கிட்டு செத்தவங்க தவன்லாம் வச்சு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு போட்டு வந்துடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது நடக்காது மிஸ்டர் stalin. ஆன்லைனு கொண்டு வந்துட்டான். ஓடிபி நீங்கள் யூஸ் பண்ணீங்களே, வீடு வீடுக்கு போய் ஓடிபின்னு திமுக உறுப்பினர் சேர்க்கைன்னு மக்களை முட்டாளாக்கி ஓடிபின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டு உன் கட்சிக்காரர் ரவுடிங்க பூரா வீடுகளுக்கு போய் பெண்கள்கிட்டெல்லாம் மொபைல் ஃபோன் நம்பர் வாங்கி அந்த பெண்களை மொபைல் நம்பர் வாங்கினதில் எத்தனை பேரை அடுத்து ஃபோன் பண்ணி பாலியல் பலாத்காரம் உங்கள் கட்சிக்காரன் கொடுத்தாங்கிறது வெளியில் வராமல் இருக்குது. அவ்வளோ வேணும் திருப்பி ஃபோன் பண்ணியிருப்பான். வீட்டில் அழகான பெண்கள் இருந்து ஃபோன் நம்பரை வாங்கியிருந்தா. ஓடிபி வாங்கினது எதற்காக? இதுக்காகத்தான். ஓடிபியில் அந்த ஓடிபியை உபயோகித்து பணம் இது சைஃபர் கிரைம் எல்லாம் எவ்வளோ நடந்திருக்குங்கிறதெல்லாம் கணக்கு வரல. அப்படி ஓடிபி வாங்கினீங்களே, இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஓடிபி கேட்குறான். ஒழுங்கான வாக்காளர்கள், உண்மையான வாக்காளர்கள் கேட்கணும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்தால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் கணக்கு வருது. ஒரு கோடி பேர் வெளியில் போயிடுவான். தமிழ்நாட்டில் அஞ்சு கோடி பேர் தான் ஒரிஜினலாக தேருவான். ஓடிபி எடுத்தால் அஞ்சு கோடி நாலு கோடி தான் தேருவான். எங்கே தமிழ்நாட்டில் எடுத்துருவாங்களோ உங்களை பயத்தில் அங்கே போய் நீக்காதே நீக்காதேங்கிறாரு. அறுபது லட்சம் பேரை நீக்காதேங்கிறாரு. என்ன அறுபது லட்சம்? நீங்கள் தான் சொல்கிறீங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒரே வீட்டில் ஐம்பது ஓட்டு போட்டாங்கன்னு. ராகுல் காந்தி சொல்கிறாரு ஒரே வாக்காளர் வந்து ஆறு இதுங்களில் பூத்தில் ஓட்டு போடுறாருங்கிறாரு. அப்போ அதெல்லாம் நீக்கணும்ல. மோசடி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீக்காதேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அறுபது லட்சம் பேரை நீக்கினால் பயங்கரவாதம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால் இதுக்கு போய் அவர் அவர் போய் தான் அவர் சொல்கிறார் ராகுல் காந்தி, இவர் வந்து ஓட் சோறாங்க. ஹிந்தியில் ஓட் சோறுனா திருடன்னு அர்த்தம். ஓட் சோறுங்கிறார் ராகுல் காந்தி. ஓட் சோறுனா ஓட்டு திருடன் அர்த்தம். ஓட்டு திருடன் தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு ஓட்டு திருடன் இருக்காரு. இப்போ அந்த தந்தையின் பாடத்தை வந்து ப ப பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஓட்டு திருடன்கள் இங்கே தான் இருக்காங்க. இங்கே பீகாரில் போய் ஓட் சோறுன்னு அந்த திருடர்களையே வச்சுக்கிட்டே ஓட் சோறுங்கிறார். யார் சொல்கிறாருன்னு தெரியல ராகுல் காந்தி. இவர்கள் தான் ஓட் ஓட்டு திருடர்கள். ஓட் சோறு. இவர் வந்து வழக்கறிஞர், நீதி வாங்கி கொடுப்பாராம் இந்த இதுக்கு இந்தியாவுக்கு. தமிழ்நாட்டுக்கு நீதி வாங்கி கொடுக்க ஒரு வழக்கறிஞர் வருங்க, தேடுங்க. அதனால் இதெல்லாம் கோமாளித்தனம். குற்றவாளிகளே போய் யோக்கியர்கள் மாதிரி போய் அங்கே நின்றுக்கிட்டு வேதாந்தம் பேசுகிறது கேவலமான விஷயம். தமிழ்நாட்டில் திமுகவை சேர்ந்தவர்கள், அதுவும் திமுக காரன் என்ன பண்ணுவான், மேலிடம் சொல்றதுன்னு ஓட்டு போடுறான், கள்ள ஓட்டு. அதனால் குற்றவாளிகள் தலைமையில் இருப்பவர்கள் தான். அதனால் பீகாரில் நீ அறுபது லட்சம் நீக்குவது மாதிரி ஓடிபி வச்சு தமிழ்நாடு பூரா நீ இது பண்ணுங்க, ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டுன்னு கொண்டு வாங்க. சத்தியமாக தலைகீழ நின்னாலும் திமுகவும் அதை சேர்ந்தவர்களும் ஸ்டாலினும் ஆட்சிக்கு இனிமேல் வரவே முடியாது. எங்கு அப்படி செய்து விடுவார்களோ, எங்கு தமிழ்நாட்டில் இருக்கும் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களை நீக்கி விடுவார்களோ என்ற பயத்தில் தான் stalin அங்கே போய் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்காதங்கிறாங்க. அறுபது லட்சத்தை எப்படி நீக்கலாம்ங்கிறாங்க. அப்படிங்கிறது வேடிக்கையான விஷயம். நல்லா சிந்தியுங்கள் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா சிந்தியுங்க. எதற்காக அங்கே போய் அறுபது லட்சம் பேரை நீக்கியது பயங்கரவாதம் என்று சொன்னார். அப்படியானால் செத்தவனையும் ஏற்கனவே ஒரு ஆள் ஆறு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவனையும் நீக்கக்கூடாது என்று சொல்கிறாரா stalin அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இது கோமாளிகள் நடத்திய பேரணி. அங்கே ராகுல் காந்தி என்ற கோமாளி நடத்திய பேரணிக்கு இங்கிருக்கும் கோமாளிகள் போய் கனிமொழியும் போகிறாங்க. அங்கே அவங்கெல்லாம் ஜெயிச்சது எப்படி ஜெயிச்சாங்க? இந்த தடவை ஒரு அமித்ஷா ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போடாமல் ஜெயித்தாங்க. மற்ற நேரங்கள்லாம் கள்ள ஓட்டில் தான் அவங்களே கனிமொழியை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது. அதனால் துடி துடித்து போயிருக்கிறார்கள். யார் யார் கள்ள ஓட்டில் ஜெயிக்கிறார்களோ அவர்களெல்லாம் துடி துடித்து போய் பீகார் பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நாம்.